Trichy உறையூர் கீரைக்கொள்ளையில் நான்கு மணி நேரமாக பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு காத்திருந்த பெண்களுக்கு தற்போதே பரிசு பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இதை தொடர்பான நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம். மகேஸ்வரன், தற்போது காத்திருந்த பெண்களுக்கு நான்கு மணி நேரமாக பொங்கல் பரிசு தொகுப்புக்காக காத்திருந்தவர்களுக்கு தற்போதுதான் வழங்கப்படுகிறது. என்ன காரணம்? மக்களினுடைய தற்போதைய நிலை என்ன? விவரங்களை பதிவு செய்யலாம் மகேஸ்வரன்.
பாலா, நாம் தற்பொழுது திருச்சி உறையூர் திரு தாந்தோணி சாலை பகுதியில் இருக்கிற நியாய விலைக்கடை. இந்த பகுதியிலே இரண்டு கடைகள் இருக்கிறது. இது நெசவாளர் கூட்டுறவு நகர் பகுதியில் இருக்கிற இந்த கடை. இந்த கடையில் இன்று காலையிலிருந்து நீங்கள் பார்க்கலாம், பெண்கள் நீண்ட வரிசையிலே காத்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுகிற ஒரு சூழல் கூட ஏற்பட்டிருக்கு. இன்று காலையிலிருந்து இந்த பொங்கல் சிறப்பு தொகுப்பு நேற்று தொடங்கப்பட்டாலும் இந்த இந்த தமிழ்நாடு முழுக்க திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக ஒன்பது லட்சத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி எண்பத்தி ரெண்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த பொங்கல் சிறப்பு தொகுப்பு மற்றும் ஆயிரம் ரூபாய் பரிசு பணமானது வழங்கப்படுகிறது. திருச்சி மாநகர் மற்றும் புறநகர் பகுதியிலே மாவட்டம் முழுமையும் இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலு நியாய விலை கடைகளிலே இந்த சிறப்பு திட்டமானது தொகுப்புதானது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பெண்கள் நீங்கள் பார்க்கலாம், காலையிலிருந்து வந்த பெண்கள் கூட இந்த பகுதியிலே இருக்கிறார்கள். இப்போ தற்பொழுது இந்த பொங்கல் சிறப்பு தொகுப்பை மற்றும் பரிசு பணத்தை வாங்கி வந்திருக்கிற பெண்மணி ஒருவர் இருக்கிறார். அம்மா, நீங்க எத்தனை மணிக்கு இங்க வந்தீங்க? இப்போ எத்தனை மணிக்கு வாங்கிருக்கீங்க அம்மா?
ஒம்போதரைக்கு வந்தோம், இப்போ வாங்கிட்டோம்.
ஏன் இவ்வளோ நேரம் காத்திருந்தீங்க?
இல்லை கும்பல் நிறையா, அவங்களும் போட்டு தானே ஆகணும்.
என்ன சொன்னாங்க அங்க?
ஒன்றும் சொல்லலை, போட்டாங்க, நாங்கள் வாங்கிட்டோம்.
நீங்க எங்க இருந்துமா வர்றீங்க?
நாங்கள் கீரைக்கொல்லை
எவ்வளோ நேரமா காத்திருந்தீங்க?
பதினோரு மணிலேருந்து நிற்கிறோம்.
ம் ஏன் அவ்வளோ நேரம்?
இன்னும் வாங்கின பாடு இல்லை. சரி, பணம் வரல பணம் வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பணம் வரல வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால.
நீங்கம்மா
ஏன் காலையில் பதினோரு மணிக்கு வந்தாங்க. இவ்வளோ நேரம் பதினோரு மணியாக இப்போ மூணு மணியாக வெயிலில் நிற்கிறோம். கேட்டால் பணம் வரலங்கிறாங்க. அப்போ எல்லா கார்டையும் ஒன்றா சேர்த்து நிறுத்திட்டாங்க. ஒரு நாளைக்கு முந்நூறு கார்டு வீதம் போட சொன்னாங்க. அப்படியே போடுறாங்க, எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. அதனால எங்களுக்கு பொருள் வாங்க முடியல. அவங்களும் ரொம்ப டிலே பண்ணுறாங்க, பணம் வரல பணம் வரலன்னு.
நேற்று வந்தீங்களாம்மா?
நேற்று வந்தோம், வந்து உட்காந்துட்டு வரல பொருள் வரலன்ட்டாங்க. அதனால நாங்கள் போயிட்டோம் ரிட்டனு. திருப்பி இன்னைக்கு ப காலையில் பதினோரு மணிக்கு வந்தால் ப மூணு மணி வரைக்கும் நிற்கிறோம்.
நீங்க எங்க இருந்துமா வர்றீங்க? ஆ
ஆக்ஷன் எடுங்க, நம்பர் பிரகாரம் போட சொல்லுங்க. அப்போ தான் இந்த நெருக்கடி குறையும், எல்லாத்துக்கும் பொருள் கரெக்டாக போய் சேரும்.
இந்த பாலா பார்க்கலாம், இந்த பகுதியிலே இரண்டு கடைகள் இருக்கு. அவர்கள் காலையில் வந்தார்கள், நேற்று வந்தேன் என்று சொல்றார்கள். பணம் அதாவது இந்த நியாய விலை கடைகள், அதாவது மாவட்ட வழங்கல் துறையின் மூலமாக அரிசி, சர்க்கரை மற்றும் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் உள்ளிட்ட பொருட்கள் மாவட்ட வழங்கல் துறை மூலமாக வழங்கப்படுகிறது. கூட்டுறவுத்துறையின் மூலமாக அந்த ரொக்க பணமானது ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. கூட்டுறவுத்துறை கூட்டுறவுத்துறையின் மூலமாக தான் அது வழங்கப்படுகிறது. இரண்டு துறைகள் ஒருங்கிணைத்து இந்த பணியானது நடைபெற்றுக்கிற சூழலிலே ரேஷன் கார்டுகள் பொறுத்த குடும்ப அட்டை பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இருநூறு முந்நூறு என்று பிரித்து பிரித்து தான் கொடுக்கிறார்கள். அதையும் ஒரு ஒரு நாள் என்று நாட்களை பிரித்தும் இந்த அட்டவணையானது விடுப்ப ஏற்கனவே இங்கே குறிக்கப்பட்டிருக்கு. ரேஷன் கடை ஊழியர்களும் இரண்டு ஊழியர்கள் தான் தற்பொழுது இருக்கிறார்கள். அவர்கள் ஒருவர் இந்த அரிசி சர்க்கரை பொருட்களை வழங்குவதற்கும் ஒருவர் இந்த பணத்தை ரொக்க பரிசு கொடுப்பதற்கான பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக காலையிலே இருந்து ஈடுபட்டிருந்தாலும் கூட ஒரு நாளைக்கு இருநூறு பேர் அல்லது முந்நூறு பேர் தான் அதிகபட்சமாக கொடுக்க முடிகிறது. எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த பகுதியிலே ஆயிரம் குடும்ப அட்டைகள் இருக்கின்ற சொன்னால் அதிலே பெரும்பான்மையான சற்றேறக்குறைய ஐநூறு பேராவது இந்த பொங்கல் சிறப்பு தொகுப்பை பெறுவதற்கும் பரிசு பரிசு தொகையை பெறுவதற்கும் வரு வந்து விடுகிறார்கள். அதில் இருநூறு பேருக்கு மட்டும்தான் ஒரு நேரத்தில் கொடுக்க முடிய இந்த ஒரு கடையை பொறுத்தவரை இவரது ஒவ்வொரு கடைகளும் திருச்சி மாவட்டம் முழுக்க ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நான்கு கடைகளை இதுபோல இந்த பொங்கல் சிறப்பு தொகுப்பும் பரிசு பதமாக வழங்கப்படுகிறது. அதுபோல திருச்சி மாவட்டம் மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளே ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி எண்பத்தி ரெண்டு குடும்பங்களுக்கு இது போன்ற இந்த பொங்கல் சிறப்பு தொகுப்பையும் பரிசு பொருட்களையும் வழங்குவதற்காக திட்டமிட்டிருக்காங்க. அதற்கேற்ப நான் மாவட்ட வழங்கல் அலுவலரிடம் இது குறித்து சற்று நேரத்திற்கு முன்பாக கேட்டபொழுது தேவையான அரிசி சர்க்கரை மற்றும் பொருட்கள் வந்து இருப்பு இருக்கிறது. பணம் வருவதற்கு மட்டுமே சற்று கூட்டுறவுத்துறையின் மூலம் பணம் வருவது மட்டுமே சற்று நேரம் காலதாமதமாகிறது. மற்றபடி சிறப்பு தொகுப்பானது முழுக்க தயார் நிலையில் இருக்கு. எங்களுக்கு.
நன்றி நன்றி மகேஸ்வரன். தமிழக அரசு அறிவித்திருக்கக்கூடிய பொங்கல் சிறப்பு பரிசு தொகுப்பு மற்றும் ஆயிரம் ரூபாய் பணம் பெறுவதற்காக ஏராளமான பெண்கள் காலை முதலே காத்திருந்தார்கள். தற்போதுதான் பொங்கல் பரிசு தரக்கூடிய அந்த பணிகள் துவங்கி இருக்கிறது. உறையூர் கீரைக்கொள்ளை பகுதியில் ஏராளமானோர் காத்திருந்ததாக அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை நம்முடைய செய்தியாளர் மகேஸ்வரன் பதிவு செய்தார். நன்றி மகேஸ்வரன்.